எதிர்க்கட்சிகளுடைய பலமான எதிர்ப்பின் காரணமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அந்த கூட்டுக்குழு விவாதித்ததின் அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் என்னவெல்லாம் திருத்தங்களை முன்வைத்தார்களோ அத்தனை திருத்தங்களும் புறக்கணிக்கப்பட்டு ஆளும் கட்சியினுடைய உறுப்பினர்கள் என்ன திருத்தங்களை சொன்னார்களோ அது மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மீண்டும் அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். சுமார் 12 மணி நேரங்களாக பாராளுமன்றத்திலே அது சம்பந்தமான விவாதம் நடைபெற்ற நிலையில் வாக்கெடுப்புக்கு பின் பெரும்பான்மையான உறுப்பினர்களின் ஆதரவோடு இந்த சட்டம் அமுலுக்கு வந்திருக்கிறது, இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 288 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவாகவும் 232 உறுப்பினர்கள் அதற்கு எதிராகவும் வாக்களித்திருக்கிற நிலையில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் இதை ஆதரிக்கிறார்கள் என்ற அடிப்படையில் பாராளுமன்றத்திலே அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு ராஜ்யசபாவிலேயும் இதே மாதிரியான விவாதங்களும் வாக்கெடுப்பும் நடத்தப்படும். அப்படி வாக்கெடுப்பு நடத்தப்படுகின்ற போது ராஜ்யசபாவினுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்தவரையில் தற்போது மொத்தம் 236 நபர்கள் இருக்கின்ற நிலையில் ஒரு 119 நபர்கள் எப்படியாவது இந்த சட்டத்தை நிறதாக தெரியவில்லை. இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இஸ்லாமியர்களை பொறுத்தவரையில் நாம் அடிக்கடி சொல்வதை போன்று இந்த நாட்டில் இது நமக்கு எதிராக தொடுக்கப்படுகிற முதல் தாக்குதல் அல்ல. தொடர்ந்து இஸ்லாமிய சட்டங்களின் மீதும் ஷரியத் சட்டங்களின் மீதும் முஸ்லிம்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளின் மீதும் தொடர்ந்து விடுக்கப்படுகிற சவால்களின் ஒரு பகுதியாக, தொடர்ந்து நிகழ்த்தப்படுகிற தாக்குதல்களில் ஒரு பகுதியாகத்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவ்வளவு நாளும் முஸ்லிம்களுக்கு எதிராக கொண்டு வந்த சட்டங்களுக்கும் இந்த சட்டத்திற்கு மத்தியிலே பெரிய வித்தியாசம் இருக்கிறது. வக்ஃபு சொத்துக்கள் என்பது சாதாரணமானவைகள் அல்ல.
இந்தியாவினுடைய அதிகமான சொத்துக்களை கொண்ட நிறுவனமாக வக்ஃபு நிறுவனம் இருந்து கொண்டிருக்கிறார். பாதுகாப்புத்துறை, ராணுவம், இரண்டாவதாக ரயில்வே, மூன்றாவதாக அதிக சொத்துக்களை கொண்ட வாரியமாக வக்ஃபு வாரியம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். சுமார் 9 லட்சம் ஏக்கருக்கு மேலான சொத்துக்களை கொண்டிருக்கிற பல பரந்து விரிந்த ஒரு சாம்ராஜ்யமாக வக்ஃபு சொத்துக்கள் இருப்பதின் காரணமாகத்தான் அவர்களுடைய கண்களை இப்பொழுது அது உறுத்தி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பள்ளிவாசல்களின் மீது குறிவைத்து அதை அபகரிக்க தொடங்கி இருக்கிறவர்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவின் மூலமாக, அந்த சட்டத்தின் மூலமாக சட்டப்பூர்வமாகவே பல வக்ஃபு நிலங்களை அரசுக்கு சொந்தமானது என்று அபகரிப்பதற்குரிய எல்லா வழிவகைகளையும் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த சட்ட திருத்தம் வழிவகை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய முன்தினம் ஆற்றிய அந்த உரையிலே நினைவுபடுத்தி பேசியிருப்பதை நாம் பார்க்கிறோம். வக்ஃபு சொத்துக்கள் சாதாரணமானவைகள் அல்ல, தூய எண்ணத்தோடு சமுதாய பணிகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவைகள். அதை செய்தவர்கள் சாமானிய மக்கள் அல்ல. வக்ஃபு என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு 10 ரூபாய் ஒருத்தருக்கு கொடுக்கணும்னாவே எத்தனை தடவை நம்முடைய உள்ளம் யோசித்து பார்க்கிறது, 10 ரூபா கொடுக்கணுமா அல்லது அதை விட குறைஞ்சது கொடுத்தா போதுமான்னு யோசிக்கிற இந்த காலகட்டத்தில் இருக்கிற நாம பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான மதிப்புமிக்க சொத்துக்களை எந்த பிரதிபலனும் இல்லாமல், இதை யார் வக்ஃபு செய்தார் என்பது கூட தெரியாத அளவிற்கு அதை கடந்த காலங்களிலே செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு தூய மனப்பான்மையோடு செய்திருப்பார்கள். இஹ்லாசான அந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடுதானே வக்ஃபு சொத்துக்கள். இன்று வக்ஃபு சொத்துக்கள் நிறைய ஆக்கிரமிக்கப்பட்டு பல்வேறு தனிநபர்களுடைய கட்டுப்பாட்டிலே வேற இருந்து கொண்டிருக்கின்றன. கணக்கில் இருக்கிற சொத்துக்கள் தான் 9 லட்சம் ஏக்கர் என்று சொல்லப்படுகிறது. கணக்கில் வராமல் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற சொத்துக்கள் என்று பார்த்தால் இன்னும் நிறைய இருக்கிறது. ஏன் இன்னும் சுகிரிப்பாக சொல்ல வேண்டுமானால், இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரன் என்று சொல்லுகிற முகேஷ் அம்பானியினுடைய வீடு இருக்கின்ற இடம் கூட வக்ஃபு சொத்து தான், அது சட்டவிரோதமாக விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறது என்ற பிரச்சனை மேற்கு வங்காளத்தினுடைய நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். இந்த சட்ட திருத்தம் எல்லாம் வந்ததற்கு பிறகு இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு நிறைய வக்ஃபு நிலங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு தோதுவாக இந்த சட்டத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் அமையப்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். நமக்கு இருக்கக்கூடிய கடமை என்னவென்றால், தூய எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய பாதையிலே மார்க்கத்திற்காக ஏழைகளுக்காக செய்யப்பட்ட அந்த வக்ஃபு சொத்தை அவர்கள் தூய எண்ணத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அதை கட்டி காக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய ஒரு சமூக கடமை நமக்கு இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலேயும் வக்ஃபு சொத்துக்களை நாங்கள் விட்டுத்தர முடியாது என்ற உறுதிப்பாட்டில் இஸ்லாமிய சமூகம் நிலைத்திருக்க வேண்டும். ஏன் இதை இப்படி சொல்லுகிறோம் என்றால், பொது நிதிகளை பாதுகாக்க வேண்டிய கடமை சமுதாயத்திற்கு இருக்கிறது, சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் இருக்கிறது. அதில் எந்த மாற்றத்தையும் யாருக்காகவும் கொண்டு வருவதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதை நாம் கடந்த கால வரலாற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக் கொண்டு முடிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இஸ்லாமிய அரசு கருவூலமாகிய பைத்துல் மாலுக்கு பல்வேறு விதமான நிதி ஆதாரங்களை ஏற்படுத்தப்பட்டிருந்தன, வருவாய் வருவதற்கான வழிமுறைகள். அப்படி ஏற்படுத்தப்பட்ட வழிமுறைகளில் ஒன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய சொந்த குடும்பத்தினருக்கும் அவர்களுடைய வாழ்வாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் ஒரு சில வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தார்கள், ஒரு ஆட்சி தலைவராக, ஒரு நிர்வாகியாக அவர்கள் இருந்தார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்ற அடிப்படையில் வேறு வேலைகளுக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்ததினால் அல்லாஹ் என்ன செய்திருந்தான் என்றால், நபிகள் நாயகம் தன்னுடைய சொந்த தேவைகளுக்கும் தன்னுடைய குடும்பத்தினரின் சொந்த தேவைகளுக்கும் பயன்படுத்திக் கொள்ளுகின்ற பொருளாதார வழிமுறைகள் சிலதை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். என்ன ஏற்படுத்தி கொடுத்திருந்தான்? குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ரெண்டு வகையான வழிமுறைகள் பெருமானாருக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தன. என்ன ரெண்டு வகையான வழிமுறைகள்? ஒன்று கனீமத் எனும் போர் செல்வங்கள். இதில் பெருமானாருக்கு ஒரு பங்கு உண்டு. போர் செல்வங்கள் என்றால் என்ன? அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய அரசு நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக, மார்க்கத்திற்கு எதிரான தாக்குதல்களை தடுப்பதற்காக அறப்போராட்டங்களிலே பல்வேறு இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டார்கள். அப்படி கலந்து கொண்டவர்கள் வெற்றி வாகை சூடுகிற போது தோற்கடிக்கப்பட்ட எதிரணியினர்கள் தங்களுடைய செல்வங்களை எல்லாம் அப்படி அப்படியே போட்டுவிட்டு சென்று விடுவார்கள். ஒட்டகங்களில் வந்திருப்பார்கள், குதிரைகளில் வந்திருப்பார்கள், ஏராளமான ஆயுதங்கள், உணவுப் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருப்பார்கள். தோல்வி அடைந்தவுடன் உயிர் தப்பித்தால் போதும் என்ற அடிப்படையில் எல்லாத்தையும் போட்டுட்டு அவர்கள் அப்படியே விரண்டோடி விடுவார்கள் அல்லவா? அப்படி அவர்களிடமிருந்து கைப்பற்றப்படுகிற பொருட்களுக்கு அரபியிலே கனீமத் என்று அழைக்கப்படும். கனீமத் என்றால் தமிழிலே விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால் போர் செல்வங்கள் என்று மொழிபெயர்ப்பு செய்வார்கள். போர்க்களத்திலிருந்து கிடைக்கப்பெறுகிற பொருட்கள். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய படை வீரர்களுக்கு ஊதியம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு ராணுவத்தில் போராடுகிறார்கள், எல்லையில் நின்று உயிரை பணயம் வைத்து போராடுகிறார்கள் என்றால் தேசப்பற்று, நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட எல்லாமே சம்பளத்திற்குத்தான் வேலை செய்கிறார்கள். ராணுவத்தினர்கள் சும்மா ஒன்றும் வேலை பார்ப்பதில்லை. மக்களுடைய வரிப்பணத்தில் மிக அதிகமான அளவிற்கு அவர்களுடைய செலவீனங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிறார். அந்த சம்பளங்களுக்காகவும் அவர்களுக்கு வழங்கப்படுகிற சலுகைகள், அவர்கள் இறந்துவிட்டால் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு இருக்கக்கூடிய பின்புலன்கள், இப்படி பல்வேறு சலுகைகளின் அடிப்படையில் ராணுவத்திலே பணியாற்றுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு பெருமானாருடைய காலத்திலே இஸ்லாமிய அணியிலே பணியாற்றிய ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு சம்பளம் எல்லாம் கிடையாது. அவர்கள் மார்க்கத்திற்காக போராடினார்கள். தங்களுடைய சொந்த பணத்தை செலவழித்து போர்க்களத்திற்கு வந்தார்கள். சொந்த ஆடைகள், ஆயுதங்கள் என எல்லாவற்றையும் கொடுத்து உயிரை பணயம் வைத்து போராடினார்கள். எல்லாத்துக்கும் மேலா அவர்களுடைய உயிர் போய்விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பத்திற்கு எந்த பின்புலமும் இருக்காது. எல்லாம் தெரிந்துதான் அந்த மார்க்கத்திற்காக அவர்கள் போராளிகளாக, ராணுவ வீரர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். இவர்களுக்கு இஸ்லாம் என்ன ஒரு வழிவகையை செய்கிறது என்றால், போர்க்களத்திலே இஸ்லாமிய அணி வெற்றி வாகை சூடுகிற போது எதிரிகள் தோற்று போய் புறமுதுகிட்டு ஓடுகிற சமயத்திலே அவர்களிடமிருந்து பெறப்படுகிற அந்த கனீமத் எனும் போர் செல்வங்கள் இருக்கிறது அல்லவா, இதை என்ன செய்வார்கள் என்றால் 5 பங்காக வைக்கப்படும். 5 பங்காக வைக்கப்பட்டு அதுல 4 பகுதி அந்த போர் வீரர்களுக்கு பங்கீடு செய்து கொடுக்கப்படும். அந்த கலந்து கொண்ட வீரர்களுக்கு அவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட சன்மானம் அது. மறுமையிலே உயர்ந்த சன்மானம் இருக்கிறது, அது வேறு விஷயம். தற்காலிகமாக உலகத்தில் அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது அல்லவா, உயிரை பணயம் வைத்து நேரத்தை ஒதுக்கி வந்து களத்திலே நின்று போராடி ஜெயித்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் கனிமத் பொருட்கள் 5ஆக பங்கீடு செய்யப்பட்டு அதில் 4 பகுதி அந்த வீரர்களுக்காக செலவழிக்கப்படும். அதில் ஒரு பகுதி அரசாங்கத்தினுடைய பொது நிதியாக ஆக்கப்படும். அரசினுடைய வருவாய் எப்படி வருகிறது என்று வருகிற போது பல்வேறு வழிகள் இருந்தன. அதுல ஒரு வழி என்னவென்றால், இஸ்லாமிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் எதிரிகளிடமிருந்து கைப்பற்றப்படுகிற அந்த போர் செல்வங்களில் 5ல் ஒரு பகுதி அது இஸ்லாமிய அரசாங்கத்தினுடைய பொது நிதியாக அது பெறப்பட்டுவிடும். அந்த 5ல் ஒரு பகுதி கழிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அந்த மீதமுள்ள 4 பகுதிகள் தான் போர் வீரர்களுக்கு பங்கீடு செய்து கொடுக்கப்படும். இந்த 5ல் ஒரு பகுதியை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது திருக்குரானிலே என்ன சொல்லுகிறான்? சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்திலே போர் செல்வங்கள் என்ற அர்த்தம் அன்ஃபால் என்றாலே, அந்த அன்ஃபால் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வஅலமு அன்னமா கனிம்தும் மின் ஷையின் ஃபஅன்ன லில்லாஹி ஹுமுஸஹு வலி ரசூலி வலி தில் குர்பா வல் யத்தாமா வல் மசாகீன் வப்னி சபீல் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். 10வது ஜுசுவினுடைய தொடக்கமே இப்படித்தான் ஆரம்பிக்கிறார். அதில் அல்லாஹு தஆலா என்ன சொல்லுகிறான் என்றால், போர்க்களத்தில் எதிரிகளிடமிருந்து நீங்கள் கைப்பற்றுகிற கனீமத் பொருட்களில் ஐந்தில் ஒரு பகுதி அல்லாஹ் ரசூலுக்கு சொந்தமானதாக இருக்கிறது, அல்லாஹ் ரசூலுக்கு சொந்தமானதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ரசூலுக்கு அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஐந்து பிரிவினர்களை சொல்லுகிறான் ரசூலோடு சேர்த்து. வலிதில் குர்பா, நபியினுடைய நெருங்கிய உறவினர்களுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. வல் யத்தாமா, அனாதைகளுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. வல் மசாக்கீன், ஏழைகளுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. வப்னி சபீல், வழிப்போக்கர்களுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. ஐந்தில் ஒரு பகுதி அரசாங்கத்திற்கு வரும். வந்ததற்கு பிறகு அந்த ஒரு பங்கில் ஐந்து பிரிவினர்களுக்கு உரிமை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். ஒன்னு, ரசூலுக்கு அல்லாஹ் உரிமை இருக்கிறது, ரசூலுடைய குடும்பத்தினருக்கு அதிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது, அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அனுமதி இருக்கிறது. ஏழைகள், அனாதைகள், வழிப்போக்கர்கள், இந்த ஐந்து பிரிவுகளுக்கும் அதிலே அந்த ஒரு பங்கில் உரிமை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். அதற்கு இது கனிமத் பொருள். இன்னொன்று பொருள் இருந்தது, போர்க்களம் இல்லாமல் எதிரிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே நடைபெறுகிற சமாதான உடன்படிக்கையின் மூலமாக இஸ்லாமிய அரசாங்கத்திற்கு சில சொத்துக்கள் வரவாக வரப்பட்டன. சில இடங்களை ஒப்படைப்பார்கள். யூதர்களுடைய குடியிருப்பு பகுதியிலே இருந்த சில நிலங்கள் முஸ்லிம்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு, எங்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு தேவைப்படுகிற அடிப்படை வசதிகளை இந்த அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கு பிரதிபலனாக நாங்கள் இதை தருகிறோம் என்று சொல்லி சமாதான அடிப்படையில், போர் இல்லாமல் சமாதான அடிப்படையில் எதிரிகளிடமிருந்து இஸ்லாமிய அரசாங்கம் பெறுகின்ற ஒரு பொருள் இருந்தது, ஒரு சொத்து இருந்தது. அந்த சொத்திற்கு அரபியிலே ஃபை என்று அழைக்கப்படும். இந்த ஃபை பொருட்களை பற்றியும் அல்லாஹு தாலா திருக்குரானிலே பேசுகிற போது, எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த ஃபை பொருட்களிலேயும் இதே மாதிரி அல்லாஹ் ரசூலுக்கு அதிலே ஐந்தில் ஒரு பகுதி இருக்கிறது அல்லாஹு தாலா சொல்லுகிறான். தெளிவான வசனங்களிலே வருகிற சூரத்துல் ஹஷ்ரிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனம். அந்த வசனத்திலே இதே பாணியிலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அல்லாஹ்வுக்கும் அதிலே பங்கு இருக்கிறது, வலி ரசூலி ரசூலுக்கும் பங்கு இருக்கிறது, வலி தில் குர்பா அதாவது நெருங்கிய உறவினர்களுக்கும் பங்கு இருக்கிறது, அனாதைகள், ஏழைகள், வழிப்போக்கர்கள் ஆகிய ஐந்து பிரிவினர்களுக்கும் அந்த ஃபை எனும் சொத்துக்களிலே பங்கு இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். இந்த ஃபை பொருட்களிலிருந்து வருகிற அந்த வருமானம் யூதர்களுடைய பகுதியிலே, கைபர் பகுதியிலே, ஃபதக் என்று அழைக்கப்படக்கூடிய இன்னொரு பகுதி, மதீனாவினுடைய சில பகுதி, இதிலெல்லாம் எதிரிகள் தாமாக முன்வந்து சமாதான அடிப்படையில் கொடுத்த சொத்துக்கள் இருந்தன, தோட்டங்கள். அதிலிருந்து வருகிற வருமானங்கள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய நிதிக்கு சொந்தமானதாக ஆகிவிடும். அந்த நிதி எதற்காக செலவழிக்கப்படும் என்றால் இந்த ஐந்து பிரிவினர்களுடைய தேவைகளுக்காக செலவழிக்கப்படும். ஜக்காத்து பொருள் எப்படி இவர்களுக்குத்தான் செலவழிக்கப்பட வேண்டும் என்று ஒரு வரையறை மார்க்கத்திலே இருக்கிறதோ, அதே மாதிரி இந்த முதலிலே சொன்ன கனிமத் பொருட்களும் சரி, இந்த ஃபை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சொத்தும் சரி, அதனுடைய வருவாய் ஒரு குறிப்பிட்ட இந்த ஐந்து பிரிவினருக்கு மட்டும்தான் செலவழிக்கப்படும். பெருமானார் தன்னுடைய குடும்ப தேவைகளுக்காக, தன் மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக அதிலிருந்து வருகிற வருமானத்தில் ஒரு பகுதியை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அந்த அனுமதியை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். அந்த வருவாயின் அடிப்படையில் தான் நபியினுடைய குடும்ப செலவினங்கள் பெரும்பாலும் ஈடு செய்யப்பட்டன என்பதை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இப்போ பெருமானாருடைய மரணத்திற்கு பின்னால் ஒரு பிரச்சனை கிளம்புகிறது. புகாரியில வருகிறது, தெளிவாக வருகிறது, சுருக்கமாக சொல்லுகிறேன். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பீடத்திலே இருக்கின்ற போது என்ன பிரச்சனை வருகிறது என்றால், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, பெருமானாருடைய ஒற்றை வாரிசு அன்னை ஃபாத்திமா அவர்கள் தன்னுடைய கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி, எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை எங்களுக்கு பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று கோரிக்கை வைத்து அவர்கள் ஆள் அனுப்புகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு நேர வாரான். அபூபக்கர் சித்திக் இடத்துல வந்து கேட்கிறார்கள், அபூபக்கரே, பெருமானாருடைய காலத்தில் இந்த மாதிரி ஹைபர், ஃபதக், மதீனா உள்ளிட்ட அந்த பகுதிகளிலே உள்ள சில நிலங்கள், ஃபை என்ற அந்த அடிப்படையில் பெறப்பட்ட நிலங்களிலிருந்து எங்களுடைய குடும்ப செலவுகளை பெருமானார் செய்து கொண்டிருந்தார்கள். அதை நீங்கள் வாரிசு அடிப்படையில் எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து கொடுத்து விட வேண்டும் என்று ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டு அனுப்பியவுடன் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப நிதானமாக பேசினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மரியாதையோடு வரவேற்று அவர்களுக்கு பக்கத்திலே வைத்து சொன்னார்கள், நபியினுடைய குடும்பம் என் உயிரிலும் மேலாக மதிக்கப்படுகிற குடும்பம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் தெரியுமா? லா நூரசு மா தரக்கனா ஃபஹுவ சதக்கா. நாம் இறந்ததற்கு பிறகு நம்முடைய சொத்துக்களுக்கு யாரும் வாரிசாக வரமாட்டார்கள். இது பெருமானாருடைய வார்த்தை. அவங்க வஃபாத் ஆகிறதுக்கு சில தினங்களுக்கு முன்பு கூட இதை உறுதிப்படுத்தினார்கள்.
நாம் எதை விட்டு சென்றோமோ, நம்முடைய பொறுப்பில் என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் பொது நிதியாகத்தான் பார்க்கப்படுமே தவிர, சதக்கா என்றால் என்ன, இப்பொழுது வக்ஃபு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா, அதைத்தான் பெருமானார் தெளிவுபடுத்தினாங்க. எல்லாமே வக்ஃபு தான். என்னுடைய பராமரிப்பிலே இருக்கின்ற என் குடும்ப தேவைகளுக்கு அதிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிற அந்த சொத்துக்கள் எல்லாம் யாருக்கும் தனிப்பட்ட நபர்களுக்கு வாரிசு சொத்தாக அது ஆகாது. அது எல்லாமே பொது நிதியாக பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்குரிய வக்ஃபாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். அபூபக்கர் சொன்னாங்க, என்னைய தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, அதை உங்க கையில ஒப்படைக்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? இது பொது சொத்தாக இருக்கிறது, இதை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும், எந்த தனிநபர்களுடைய கைகளுக்கும் இது ஒப்படைக்கப்படக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். அதற்கடுத்து பெருமானார் சொன்ன வார்த்தையை சொல்லுகிறார்கள், இன்னமா யஅகுலு ஆலு முஹம்மதின் மின் ஹாதல் மால், முஹம்மதுடைய இந்த குடும்பத்தினருக்கு இந்த சொத்தில் என்ன உரிமை இருக்கிறது என்றால் சாப்பாட்டிற்குரிய தேவைக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளலாம், வேறு எந்த தேவைக்கும் எடுத்துக்கிற கூடாது. அவங்களுடைய உணவு தேவைகள் மட்டும் வேண்டுமானால் இந்த வருவாயிலிருந்து பூர்த்தி செய்யப்படலாமே தவிர சொந்தம் கொள்ளுதல் என்ற நிலை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் அந்த உரிமை கிடையாது என்று பெருமானார் சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார்கள், லைஸ லஹும் ஐ யஸீது அலல் மாக்கல், சாப்பாட்டு தேவையை விட அதிகப்படியா ஒரு பைசா கூட எடுப்பதற்கு என் குடும்பமாக இருந்தாலும் அதிகாரம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் அந்த சொத்தை உங்களுக்கு நான் தரமாட்டேன், வேணா அதனுடைய வருவாயிலிருந்து வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய சாப்பாட்டு தேவைக்கு கொஞ்சம் வாங்கிக் கொள்ளலாமே தவிர நிரந்தரமா அந்த சொத்தை நீங்களே வாரிசு அடிப்படையில் எடுத்துக்கொள்வதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. அல்லாஹ்வுடைய தூதரின் நடைமுறையில் ஒரு சின்ன மாற்றத்தை கூட நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னைய தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ல கராபத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய அன் அஸில மின் கராபத்தி, பெருமானாருடைய சொந்தம் என்பது என் சொந்தத்தை விட எனக்கு மேலானது, என் பிள்ளைகளை விட பெருமானாருடைய பிள்ளைகள் மேலானவர்கள், என் சகோதரர்களை விட பெருமானாருடைய சகோதரர்கள் மேலானவர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதை வேணாலும் கேளுங்க, ஆனா நபியினுடைய நடைமுறையை மாற்ற சொல்லாதீங்க, அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஃபாத்திமா நாயகிடத்துல போய் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் அந்த நிலையை உணர்ந்து கொண்டார்கள். கடைசி வரை அது அவங்களுடைய சொந்தமான சொத்தாக அது ஒப்படைக்கப்படவில்லை. பைத்துல் மாலுடைய பொது நிதியாக அது வக்ஃபாகவே பராமரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிகழ்வு நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பமாக இருந்தாலும் கூட, அவர்கள் உயிரிலும் மேலாக மதித்த அவர்களுடைய மகளாக இருந்தாலும் கூட, பொது நிதியினுடைய சொத்தை விட்டுக் கொடுப்பதற்கு இந்த சமுதாயம் சம்மதிக்காது. காரணம் என்னவென்றால் அதுதான் அல்லாஹ்வுடைய தூதரின் வழிகாட்டுதல். அது என் சொந்தம் என்று பார்க்காதீங்க, என் வாரிசுகள்னு கூட பார்க்காதீங்க, யாருக்கும் இதிலே உரிமை கிடையாது. சாப்பாட்டு தேவைக்கு மட்டும் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி உலகத்தில் எந்த தலைவராவது அறிவித்திருப்பதை பார்த்திருப்போமா? பெருமானாருடைய தூய வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டான ஒரு நிகழ்வாகவும் இதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. என்று கண்ட கண்ட நபர்களெல்லாம் நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள், எங்களிடமிருந்து நீங்கள் நாகரிகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், எங்கள்கிட்ட இருந்து நீங்க நாகரிகத்தை கற்றுக்கொள்ளணும். முஸ்லீம்கள் பிறருக்கு இடையூறு தருகிற விதத்தில் நடந்துக்கிற கூடாது, அதனால எங்களை பார்த்து நீங்க படிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி எதுக்கும் உதவாதவர்கள் எல்லாம் என்று பேசுவதை பார்க்கிறோம். சிறுநீர் கழிப்பதிலிருந்து இல்லற வாழ்வு, அரசியல் உட்பட அத்தனை துறைக்கும் நாகரிகத்தை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த நாகரிகம் உலகின் தலை சிறந்த நாகரிகமாக இன்றும் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், வக்ஃபு சொத்துக்கள் என்பது உயிரினும் மேலாக மதிக்கப்பட வேண்டிய சொத்துக்கள். அது அல்லாஹ்வுடைய சொத்தாக அது பார்க்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரின் சொத்தாக பார்க்கப்படுகிறது. தூய எண்ணத்தோடு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த சொத்துக்களை அதற்கு என்ன ஆபத்து வந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. அதனால் சட்டங்கள் ஆயிரம் கொண்டு வந்தாலும் நம்முடைய ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் தொடரும். நிச்சயமாக இஸ்லாமியர்கள் வெல்லுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக சொல்லுவதை போன்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய வக்ஃபுகளை நீ பாதுகாத்து விடு, தூய எண்ணத்தோடு கொடுத்த இந்த நன்கொடைகளை நீ பாதுகாத்து விடு, இது உன்னுடைய சொத்துக்கள், அதை காப்பாற்றுவதற்காக நாங்கள் போராடுகிறோம், எங்களுக்கு வலிமையை தா என்று அல்லாஹ்விடத்தில் நாம திரும்ப திரும்ப துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா முஸ்லீம்கள் எதிர்நோக்குகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அவனே துணை நின்று நமக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுவதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.